ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணோ நமஸ்கிருத்யம் நரஞ்சைவ நரோத்தம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயஉதீர நஷ்டப்ராயுஷ அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்வதி சுமம் கரோதி வாசால பங்கும் லங்காயதே ஹிரிமித் கிருபாதமகம் வந்தே ஸ்ரீகுருதீனதாரிணம் பரமானந்தமாது ஸ்ரீ சைத்தன்யேஸ்வரம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாகனசலாக்கிய சக்ஷுமிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரசாய புதர ஸ்ரீமதி ஜெயபதாக சுவாமி நமோ தர்ம பெருமகரோத்தம் நகர ராமதாரிணி. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரசாய புதர ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி தினமன நமஸ்தே சரஸ்வதி தேவியை கௌரவாணி பிரச்சாரிணி நிர்விசேஷ சூன்யவாதி பாஷாதி தேசதாரணி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபோ நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர சிவாசதி கௌர பக்த விருந்தம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம வந்து பகவத் கீதை முதல் அத்தியாயம் 31 ஸ்லோகம் ஆல்ரெடி முடிச்சிருக்கோம். நம்ம இன்னைக்கு 32வது ஸ்லோகத்திலிருந்து பார்க்கலாம். முதல் அத்தியாயம் படைகளை கவனித்தல். கிம் நோ ராஜ்யேன கோவிந்தா கிம் போகேர் ஜீவிதேன வா ஏஷாம் அர்த்தே காங்க்ஷிதம் நோ ராஜ்யம் போகः சுகானி ச தா இமே அவஸ்திதா யுக்தே பிராணாம் த்யக்த தனானி ச ஆச்சாரியः பிதரः புத்ராஸ்ததைவ ச பிதாமகः மாதுலः ஸ்வசுரः பௌத்ராः ஷாமலா சம்பந்தினஸ்ததாம் ஏதானா ஹந்துமிச்சாமி நாதோ அபி மதுசூதனம் அபி த்ரைலோக்யராஜஸ்ய ஹேதோ கிம் நு மஹி கிருதே நஹ நிஹத்யம் தார்தராஷ்டிரான்னஹ கா பிரீதிஹ ஸ்யாஜ்ஜனார்தனம். ஸோ இங்கே வந்து என்ன சொல்லப்படுறது அப்படின்னுட்டு நம்ம டிரான்ஸ்லேஷன் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஏன்னா இது வந்து அர்ஜுனன் சொல்லக்கூடியது மொழிபெயர்ப்பு. ஸ்ரீல பிரபுபாத். கோவிந்தனே, ஆட்சி, மகிழ்ச்சி மற்றும் வாழ்க்கையே கூட யாருக்காக நாம் விரும்புகின்றோமோ அவர்களே இப்போர்க்களத்தில் அணிவகுத்திருக்க அவற்றை அடைவதால் என்ன பயன் வரப்போகின்றது? மதுசூதனரே, ஆச்சாரியர்கள், தந்தையர், பிள்ளைகள், பாட்டனார்கள், மாமன்கள், மாமனார்கள், பேரன்கள், மைத்துனர்கள் மற்றும் இதர உறவினர்கள் அனைவரும் தங்கள் வாழ்வையும் செல்வத்தையும் இழக்க தயாராக என் முன் நின்றிருக்க அவர்கள் என்னை கொல்வதால் என்னை கொல்லலாம் என்ற பட்சத்தில் நான் ஏன் அவர்களை கொல்ல விரும்ப வேண்டும்? உயிர்களையெல்லாம் காப்பவரே, இந்த பூமி ஒரு புறம் இருக்கட்டும், மூவுலகம் கிடைப்பதாயினும் நான் இவர்களுக்கு போர் செய்ய தயாராக இல்லை. திருதராஷ்டிரனின் மகன்களை கொல்வதால் நான் எவ்வித ஆனந்தத்தையும் அனுபவிக்க போகிறோம். ஆக்சுவலாக இங்கே வந்து அர்ஜுனனுடைய மனநிலை ரொம்ப கிளியராக சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இவ்வளோ சொந்தக்காரங்க இருக்காங்க. நாம அதாவது இலகிய மனம் படைத்தவர்களா இல்லை கொடூரமான மனம் படைத்தவர்களா? ஸோ அவங்களுடைய மனநிலையை பொறுத்தே என்ன இருக்கும், அவங்க என்ன டிசிஷன் எடுப்பாங்க நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இங்கே வந்து இத்தனை பேர் அவங்களுடைய யாரெல்லாம் ஆச்சாரியர்கள், அப்புறம் வந்து ஏன்னா குருமார்கள், குரு இல்லை அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வாழ்க்கை ரொம்ப கஷ்டம் குரு இல்லை. ஏன்னா எதையுமே நம்மளால தெரிஞ்சுக்கவே முடியாது. அதே போல நம்மளுடைய தந்தை, அதே போல குழந்தைகள், பாட்டனார்கள், மாமன்கள், மாமனார்கள், அதே போல பேரன்கள், மைத்துனர்கள், மற்ற உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் இருக்காங்க. எல்லாரையும் கொன்னுட்டு நம்மளால வாழ முடியுமா? அதுதான் இங்க வந்து அர்ஜுனுடைய மனநிலை. ஸோ அப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையா? ஸோ இப்படியெல்லாம் ஏன் இந்த பூமியை கூட இருக்கட்டும், அது ஒரு புறம் இருக்கட்டும், இந்த மூன்று உலகம், இந்த பூமியை தவிர மற்ற அனைத்து உலகமும் கிடைக்கிறதா இருந்தாலும் எனக்கு வேண்டாமே. ஏன்னா இவங்கெல்லாம் இறந்ததுக்கு அப்புறம் நம்ம யாரோட வாழ முடியும்? ஏன்னா மொத்த சொந்த பந்தமும் போயாச்சு, தனியா எப்படி இங்க நம்ம வாழ முடியும்? அதனால் வேணா அவங்க வேணா என்னை கொன்னுக்கட்டுமே, நான் அவங்கள கொல்ல விருப்பப்படலை. அதனாலதான் இங்க வந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு, மூன்று உலகம் கிடைக்கிறதா, அதாவது மேல் உலகம், மத்திய உலகம், கீழ் உலகம், மொத்தம் இந்த மூன்று உலகம் கிடைக்கிறதா இருந்தாலும் எனக்கு தேவையில்லை. ஏன்னா திருதராஷ்டிரனுடைய மகன்கள் எல்லாம் கொன்னுட்டு நாம் எப்படி வாழ முடியும்? இப்ப உதாரணத்துக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும். என்ன கேள்வி அப்படின்னா, ஒரே நிமிஷம் மாதாஜி, ஃபோன் வந்துட்டு இருக்கு. ஹரே கிருஷ்ணம். ஸோ நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த காலத்திலிருந்து, அதாவது பழமையான காலத்திலிருந்தே மனிதர்கள் எப்படி இருந்தாங்க? கூட்டமாக தான் இருந்தது. பறவைகளோ மிருகங்களோ மனிதர்களோ எல்லாம் கூட்டமாக இருந்து தான் வாழ்க்கை வந்து நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது யாருமே இல்லாமல் தனிச்சு வாழறது அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால தான் இங்கே வந்து அர்ஜுனன் வந்து சொல்லிட்டு இருக்காரு, ஏன்னா இவங்கெல்லாம் இல்லை அப்படின்னா நம்மளால சந்தோஷமா இருக்கவே முடியாது. தனிச்சு எப்படி வாழ முடியும் இல்லையா? ஸோ இங்க வந்து அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை பார்த்து கோவிந்தா, ஏன்னா கோவிந்தா அப்படின்ற பகவானுடைய நாமத்தை சொல்றாரு. அதுக்கப்புறம் மதுசூதனா அப்படின்றாரு. அதுக்கப்புறம் ஜனார்தனா அப்படிங்கிறார். ஸோ புலன்களுக்கும் பசுக்களுக்கும் இன்பத்தை தரக்கூடியவர் கோவிந்தா. ஸோ புலன்களுக்கு அது எப்படி? ஏன்னா இப்ப நம்ம கண் இருக்கு, அந்த கண்ணுக்கான இன்பம் என்ன? அந்த கண்ணு பார்த்தா அது திருப்தி அடைஞ்சிரும் இல்லையா? கண் இருக்கு ஆனா பார்க்க முடியல அப்படின்னா அது எப்படிங்க திருப்தி அடையும்? ஆகாது இல்லையா? ஸோ அது போல கண்ணுக்கான இன்பத்தை அந்த அனுமதியை தர்றது யாருன்னா பகவான் தான். காது இருக்கு, அது கேட்கலன்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ அதற்கான சந்தோஷம் என்ன? கேட்கறது இல்லையா? ஸோ வாய் இருக்கு, பேச முடியலை அப்படின்னா அப்ப அதற்கான பிரயோஜனம் என்ன? ஒண்ணுமே இல்லை. ஸோ இப்படி ஒவ்வொரு புலன்களுக்கான அந்த இன்பத்தை தருவது யார் அப்படின்னா நம்மளுடைய பகவானான கோவிந்தன் தான். ஸோ அதனால பகவானை இங்க வந்து அவரு கோவிந்தா அப்படின்ட்டு சொல்றாரு. ஏன்னா அந்தந்த புலன்களுக்கான திருப்தியை யாரால் நம் பெற முடியும் அப்படின்னா அந்த கோவிந்தனுடைய கருணையால மட்டும்தான் பெற முடியும். ஸோ அந்த கோவிந்தன் அனுமதி தரணும். இப்ப நம்ம காதுகளால் பகவானை பத்தி கேட்கிறோம் அப்படின்னா அந்த கோவிந்தன் கிருஷ்ணன் வந்து நமக்கு அனுமதி கொடுத்துருக்காரு. ஓகே, நீங்க என்னை பத்தி கேளுங்க அப்படின்னுட்டு. ஸோ அவர் அனுமதி கொடுக்கவே தான் நம்ம வந்து பகவானை பத்தி கேட்க முடியுது. ஏன்னா பகவான் இவ்வளவு கருணையோட நமக்கு வந்து இந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது நம்ம அதை வந்து நல்ல முறையில யூஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு கத்தி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது டாக்டர் கையில கிடைச்சா அவங்க என்ன பண்ணுவாங்க? நல்லபடியா ஆப்ரேஷன் பண்ணி வியாதியை குணமாக்கி அவங்கள பிழைக்க வைப்பாங்க. அதே ஒரு சமையல்காரர்கிட்ட கிடைச்சா என்ன பண்ணுவாங்க? அவங்க காய்கறிகளை வெட்டி அருண் சுவை பண்ணுவாங்க. அதே ஒரு கொலைக்காரங்கிட்ட கிடைச்சா மற்றவங்களுக்கு இம்சை கொடுக்கறது இல்லையா? ஸோ அது போல இப்ப பகவான் நமக்கு அனைத்து புலன்களையும், கிருஷ்ண கிருஷ்ணா ஒரே நிமிஷம் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம பகவானுடைய கருணையால நம்மளால பார்க்க முடியுது, கேட்க முடியுது, பகவானை பற்றி பேச முடியுது. ஸோ நம்மளுடைய இந்திரியங்களெல்லாம் நல்லா ஒர்க் ஆகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இந்த புலன்களை வச்சு நாம பக்தி தான் செய்யணும் இல்லையா? ஸோ அப்படி நாம பகவானுக்கு சேவை செய்ய வேண்டும். அப்படி நம்ம வந்து இதெல்லாம் வந்து நம்மளுடைய சுகத்துக்காக நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதை பகவானுடைய சேவையில நம்ம வந்து பண்ணணும். ஸோ பகவானை பற்றி, அதாவது பகவானை பற்றி பக்தர்கள் எப்பவுமே யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ பகவானுடைய லீலைகளை பற்றி கேட்கறது, பகவானுடைய நாம ஜபம் பண்ணுறது, ஸோ இப்படி பகவானுடைய அனைத்து விஷயங்களையும் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம் அப்படின்னுட்டு. இப்படி இருக்கும்போது ஆனா அந்த பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏன்னா பகவான் வந்து தன்னை யாராவது ஏதாவது சொல்லிட்டா கூட கம்முன்னு ஆயிடுவார். ஆனா தன்னுடைய பக்தர்களுக்கு யாராவது தீங்கு இழைச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள வந்து பகவான் வந்து சும்மா விடவே மாட்டாரு, மன்னிக்கவும் மாட்டார். இப்ப உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இப்ப யாராவது நம்மளை திட்டிட்டாங்க அப்படின்னாலும் சரிப்போ அப்படின்னு, அதே நம்மளுடைய குழந்தைகளை யாராவது திட்டிட்டாங்க, அடிச்சிட்டாங்க அப்படின்னா நமக்கு கோபம் வருமா வராதா? ஒன்றும் இல்லைங்க, ஒரு பூனையே எடுத்துக்கோங்க. பூனையோ நாயோ எதை ஒன்னாலும் எடுத்துக்கோங்க. அதனுடைய குட்டியை போய் நம்ம அடித்தோம் அப்படின்னா அந்த நாயோ பூனையோ சும்மா இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா அது வந்து கடிக்கிறதுக்கு வரும். ஆனால் அதே போல பகவானை பொறுத்தவரைய பகவானுடைய பக்தர்கள் எல்லாமே பகவானுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான. ஏன்னா பகவானை பொறுத்தவரை அனைத்து ஜீவராசிகளையும் பகவானுடைய குழந்தைங்க தான் இல்லைன்ற. ஆனா முக்கியமா பக்தர்கள் ரொம்ப ரொம்ப பிரியமானவர்கள். எப்படி இப்ப நம்ம முன்னாடியே நம்ம குழந்தை யாராவது திட்டினாவோ அடிச்சாவோ சும்மா இருப்போமா? கோபம் வரும் இல்லையா நமக்கே? ஸோ அதே போலதான் பகவானுக்கும் கோபம் வந்துடும். யாராவது தன்னுடைய பக்தர்களுக்கு தீங்கு இழைச்சாங்க அப்படின்னா பகவான் அவங்கள மன்னிக்கவே மாட்டார். ஓகேங்களா? அதே போல பகவானுடைய அனைத்து விஷயங்களும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பகவான் வந்து தன்னுடைய பக்தர்களை எப்பவுமே ரட்சிச்சுட்டே தான் இருப்பாரு. ஸோ தன்னுடைய பக்தனுக்கு இது பிடிக்குமா, தன்னுடைய பக்தனுக்கு எது நன்மை, ஓ தன்னுடைய பக்தனுக்கு இது கெட்டதாச்சே, ஸோ இதை அவங்ககிட்ட தூர விலக்கி வச்சுடலாம் அப்படின்னுட்டு ஒவ்வொரு விஷயமும் பகவான் வந்து பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருப்பார். முக்கியமா சில பேர் கேட்கலாம், பக்தர்களுக்கும் கஷ்டம் வருதே, ஏன்னா இப்ப அவங்களுடைய கர்மா கழியணும் இல்லையா? ஸோ அதனாலதான் அந்த கஷ்டம் வந்து இப்ப அவங்க வந்து இல்லைன்னு வச்சுக்கோங்க, இன்னும் அவங்க ஒரு 8-9 ஜென்மம் எடுக்க வேண்டியது இருக்கு. ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கஷ்டமா இந்த ஜென்மத்திலேயே அந்த கர்மத்தை எல்லாம் கழிச்சு பகவான் வந்து தன்னோட அழைச்சிட்டு போயிடுவாரு.
இப்ப ஒரு குழந்தை வந்து ஜெயிலில் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தை எப்படா ஜெயிலிருந்து விடுச்சு நம்மளுடைய வீட்டுக்கு வருவான் அப்படின்ட்டு ஒவ்வொரு அம்மாவும் எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ அதே போலதான் பகவானும் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த பௌதிகமான இந்த உலகம் என்ன துக்காலயம் அசாஸ்வதம் இல்லையா? ஸோ இந்த துக்காலயத்திலிருந்து எப்ப இந்த என்னுடைய குழந்தை என்னோட வீட்டுக்கு திரும்பி வருவான் அப்படின்னுட்டு பகவான் வந்து எதிர்பார்த்து காத்துட்டே இருப்பாராம். வீட்டை விட்டு ஒரு மகன் வந்து நான் தனியா போறேன் அப்படின்னு போயிட்டாச்சு, உங்க கூட இருக்க மாட்டேன் அப்படின்னுட்டு அம்மா அப்பாட்ட கோச்சுண்டு பையன் வெளியே போயிடுறான். ஸோ யார் வந்து பெல் அடிச்சாலும் அம்மாவுக்கு என்ன தோணும், ஐயோ என் பையன் வந்துட்டானோ, என் குழந்தை வந்துட்டானோ. அதே இப்போ ஒரு நல்ல நாள், தீபாவளி, ஏதாவது ஒரு நாள்ல யாராவது பெல் அடிச்சா கூட அப்பா என் குழந்தை சாப்பிட்டானா என்னன்னு தெரியலையே அப்படின்னுட்டு ஓடி வந்து என் குழந்தை தான் வந்துட்டானோ அப்படின்னு ஓடி போய் பார்ப்போம் இல்லையா? அப்படி பகவான் ஒவ்வொரு க்ஷணமும் நம்மளை எதிர்பார்த்து காத்துன்னு இருக்காராம் அவருடைய லோகத்துல. ஆனா நாம அவரை மறந்து நாம பாட்டி இங்க ஜாலியா இருக்கிறோம்னு நினைக்கிறோம். ஆனா இது என்ன, இது துக்காலயம். இங்க இருந்து எப்ப நம்ம விடுபட்டு பகவானுடைய லோகத்துக்கு போறோமோ அப்பதான் பகவான் வந்து சந்தோஷப்படுவார். சில பேர் கேட்கலாம், என்னங்க இவங்க இவ்வளோ பெரிய பக்தரா இருந்தாங்க, இவ்வளோ சீக்கிரம் போயிட்டாங்களே, அவங்களுடைய கர்மா முடிஞ்சிருச்சு. ஸோ எப்ப தங்கிட்ட அழைச்சிக்கலாம் பகவான் எதிர்பார்த்து காத்துன்னு இருக்காரு. ஓகேங்களா? நாம ஒன்றை மட்டும் யோசிச்சுக்கோங்க, நாம இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, எது நடக்கணும்னு இருக்கோ அது பகவான் நல்லபடியாக நடத்தி நம்ம குடும்பத்தை பார்த்துப்பாரு. ஸோ நாம இருந்து தான் எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்றத அவசியமே கிடையாது. ஓகேங்களா? ஓகே, அடுத்த ஸ்லோகம் பார்க்கலாம். 36. பாபம் ஏவாஷ்ரயேத் அஸ்மான் ஹத்வைதான் ஆததாயினஹம் தஸ்மான் நார்ஹா வயம் ஹந்தும் தார்தராஷ்டிரான் ச பந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வாம் சுகினஹ ஷியாம மாதவம். ஸோ இங்கே வந்து பகவானுடைய மாதவன் அப்படின்ற அந்த பெயரை வந்து இங்கே சொல்லியிருக்காரு. மொழிபெயர்ப்பு பார்க்கலாம்.
ஜெயஸ்ரீல பிரபுபாத். இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரன் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்வதால் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கென்ன லாபம்? ஏன்னா அவங்களெல்லாம் கொன்னுட்டு நமக்கு என்ன லாபம்? ஏன்னா முக்கியமா திருதராஷ்டிரருடைய மகன்களை கொல்றதோ அவங்களுடைய, ஏன்னா நண்பர்கள் அதே போல சொந்த பந்தம் எல்லாம் இருக்கு அங்க. அதனால அவங்களெல்லாம் கொண்டுட்டு நம்ம எப்படி இருக்க முடியும்? எப்படி நம்மளால சந்தோஷமா வாழ முடியும்? அதனால நமக்கு என்ன லாபம் அப்படின்ட்டு கேட்கிறாரு. இப்ப உங்ககிட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்ப நீங்க வந்து ஒரு நீதிபதி போஸ்ட்ல உட்காந்துட்டு இருக்கீங்க, ஓகேங்களா? ஒரு ஜட்ஜா உட்காந்துட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்ப அங்க வந்து கைது செய்யப்பட்ட ஒரு கைதியை எடுத்துட்டு வந்து நிக்க வைக்கிறாங்க. இவன் வந்து இத்தனை பேரை கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னுட்டு பார்த்தா அதை வந்து உங்களுடைய சொந்த மகனாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க அந்த கொலையாளிக்கு விடுதலை கொடுப்பீங்களா இல்ல தண்டனையை கொடுப்பீங்களா? இப்ப நீங்க தான் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. ஸோ யார் என்ன தவறு செஞ்சாலும் அதற்கான தண்டனை கண்டிப்பா அவங்களுக்கு கிடைச்சே ஆகணும். அது நம்ம என்னதான் நம்மளுடைய சொந்த பந்தம் ரத்த பந்தமாக இருந்தாலும் சரி, ஸோ அவங்க தர்ம பிரகாரம் நாம நடந்தே தீரணும். ஸோ முக்கியமா வேத விதி பிரகாரம் இந்த 6 தவறுகள் ஏதாவது ஒண்ணு செஞ்சா கூட அவங்கள வந்து என்ன பண்ணலாம், நம்ம வந்து தண்டிக்கலாம். என்னென்ன அப்படின்னா, மற்றவங்களுக்கு விஷம் கொடுக்குறவங்கள, அதே போல வாழற வீட்டுக்கு நெருப்பு வைக்கக்கூடியவங்களை, வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறவங்க, அடுத்தது வந்து பயங்கரமான ஆயுதத்தால தாக்கக்கூடியவர்களை, அடுத்தது செல்வத்தை கொள்ளையடிக்கிறவங்க, அடுத்தது பிறர் நிலத்தை வந்து ஆக்கிரமிக்கக்கூடியவங்க, அதே போல பிறருடைய மனைவியை வந்து கடத்துறது, அவமானப்படுறது. ஸோ இப்படியாப்பட்ட இவங்களெல்லாம் என்ன பண்ணலாம், கண்டிப்பா அவங்கள வந்து நாம வந்து கொல்லலாம். அப்படி அவங்களை கொல்றதுனால நமக்கு வந்து எந்த ஒரு பாவமும் வராது. ஏன்னா அதற்கான தண்டனையை தான் நம்ம வந்து கொடுக்குறோம். ஆக்சுவலாக இங்க வந்து அர்ஜுனன் வந்து ஒரு சாதாரண மனுஷர் இல்லை அவர். ஸோ பகவானுடைய பக்தர் அவர், அதுவும் ஒரு பெரிய வில்லாளி. அப்படியாப்பட்டவர் இங்க என்ன சொல்றாரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஐயோ வேண்டாமே, அவங்களெல்லாம் கொல்ல வேண்டாம், நாம என்ன அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்துடலாம், அவங்கெல்லாம் இல்லாம நம்மளால வாழ முடியாது. ஸோ இது வந்து தர்மமா அதர்மமா அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதர்மமான செயல். ஸோ யார் ஒருத்தர் தவறு செய்யறாங்களோ அதற்கான தண்டனை கண்டிப்பா அவங்களுக்கு கிடைச்சாகணும். அது யாராக இருந்தாலும் சரி, தர்ம பிரகாரம் தான் நம்ம வந்து இருக்கணும். ஸோ நாம வந்து தர்மோ ரக்ஷித ரக்ஷிதக. ஸோ தர்மத்தை நாம காப்பாற்றணும்னு வச்சுக்கோ, அந்த தர்மமே நம்மளை வந்து காப்பாற்றும். ஓகேங்களா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். ஸோ திங்கட்கிழமை 8 மணிக்கு பாகவதம் கிளாஸ் இருக்கு, எல்லாரும் வந்துருங்க.